இன்னும் எலெக்ஷன் நாளைக்கு வச்சா கூட திமுக 200 இடங்கள் ஜெயிக்கும். ஆக இது அமித்ஷா இல்லை மோடியில் யார் வந்தாலும் தடுக்க முடியாது.
திமுக வந்து ஒரு தீய சக்தி, திமுக வந்து ஆட்சி நடத்துறா, அவங்க வந்து கண்காட்சி தான் நடத்திட்டு இருக்கான்ற மாதிரி குற்றச்சாட்டம் வைக்கிறாரு. இதை குறித்து உங்க கருத்து?
கண்காட்சி யார் நடத்துறாங்கன்றது மக்களுக்கே தெரியும். கட்சி ஆரம்பிச்சதுக்காக பேசிட்டு இருக்க அவரை நாங்கள் வந்து பெருசாக மதிக்க ஏற்றுக்கல.
எப்போ
காரணம் என்னன்னா, இதை விட பெரிய எதிரிகளை நாங்கள் பார்த்து, நாங்கள் மலை போன்றவங்க, எங்கள் மலையை பார்த்து நாய் குலைக்கிறவர் எதிரவே நாய் குலைக்கும். அதனால மலை குன்றி விடாது. அதனால ஏற்கனவே குலைச்ச நாய்களோட இது ஒன்றும் செஞ்சு பாஜகவை பொறுத்த மட்டும் எதையும் செய்யக்கூடியது. அதனால இதுல இருந்து அவங்க பலவீனம் ஆகிவிட்டாங்கன்னு தெரியுது இல்லை. அவங்க கூட்டணி பலமா இல்லைன்றதுக்கு அவர் இந்த வேண்டுகோளே ஒரு சாட்சி அமையுது இல்லை. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. எப்படியாவது யாரையாவது சேர்த்து பார்க்கலாமான்னு பார்க்குறாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை எதிர்க்கிறவர்கள் யார், திமுக செய்தது என்ன என்பதெல்லாம் தீர்மானிச்சிட்டாங்க. இன்னும் எலெக்ஷன் நாளைக்கு வச்சா கூட திமுக 200 இடங்கள் ஜெயிக்கும். ஆக இது அமித்ஷா இல்லை மோடியில் யார் வந்தாலும் தடுக்க முடியாது. அதனால தான் சில பேரை தூண்டி விட்டு பார்க்குறாங்க. ஆனால் நிச்சயமாக தமிழ்நாடு அதுக்கு இரையாகாது. இந்த வர இருக்கிற 2026 தேர்தலில் தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் தான் ஆட்சி அமையும் என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்த காரணத்தினால்தான் இதை பண்ணுறாங்க.
சார், ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை மேல கடுமையான விமர்சனங்களை வந்து தவெக தலைவர் விஜய் வச்சுக்கிட்டு வர்றாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு தீய சக்தி, திமுக வந்து ஆட்சி நடத்துறா, அவங்க வந்து கண்காட்சி தான் நடத்திட்டு இருக்கான்ற மாதிரி குற்றச்சாட்டம் வைக்கிறாரு. இதை குறித்து உங்க கருத்து?
கண்காட்சி யார் நடத்துகிறாங்கன்றது மக்களுக்கே தெரியும். அவர் தான் கண்காட்சி நடத்துறாரு. நாங்கள் வந்து நிஜ காட்சி தான் நடத்தி மக்களுக்கு சாதனை சாதிச்சு. அவர் சும்மா இப்போ வந்துட்டு வந்துட்டு போறாரு. நான் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்காக பேசிட்டு இருக்க அவரை நாங்கள் வந்து பெருசாக மதிக்க ஏற்றுக்கல.
எப்போ
காரணம் என்னன்னா, இதை விட பெரிய எதிரிகளை நாங்கள் பார்த்து சாப்பிட்டு ஜீரணிச்சு வெற்றி கொடி நாட்டிய ஒரு கட்சி. அதனால நாங்கள் மலை போன்றவங்க, எங்கள் மலையை பார்த்து நாய் குலைக்கிறவர் எதிரவே நாய் குலைக்கும். அதனால மலை குன்றி விடாது. அதனால ஏற்கனவே குலைச்ச நாய்களோட இது ஒன்றும் செஞ்சு வேண்டியதுதான்.
எப்பொழுதும் சார், கடைசி கேள்வி சார், எப்பொழுதும் இல்லாத சூழ்நிலையை தற்பொழுது இந்த 2026 சட்டமன்றம் மிகவும் சூடு பிடிச்ச ஒரு தேர்தலாக இருக்கிறது, அதாவது மும்முனை போட்டியாக இருக்கிறது. இதை வந்து திமுக எப்படி கையாள போகுது
எத்தனை முறையாக இருந்தாலும் சரி, 3 முறையாக இருந்தாலும், 3 முறையாக இருந்தாலும், 2 முறையாக இருந்தாலும் சரி, 5 முறையாக இருந்தாலும் சரி, திமுக தனிப்பெருமையானோடு வெற்றி பெறும்.
சார்? எச் ராஜா புதுசா ஒரு திரைப்படம் நடிச்சிருக்காரு, அது குறித்து ஒரு கருத்து சார். படம் ரிலீஸ் ஆகாம யூடியூப்ல வந்திருக்கு. அவர் புதுசா அரசியல் பிரவேசம் முடிஞ்சு இப்போ
இவ்வளவு நாள் நாட்டில் நடிச்சிட்டு இருந்தாரு, இப்போ சினிமாவில் நடிக்கிறாரு. ஆக ஒரு சிறந்த நடிகராக வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.